தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும். குறிப்பாக தாய்மார்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று நீங்கள் முடிவு செய்யணும். புரியுதாமா? வருகின்ற எம்எல்ஏ தேர்தலில் யாரு வரணும் அதை விட யாரு வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? ஏன்னா நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், நானும் 3 பெண்களை பெற்றேன். நீங்க ஒவ்வொரு முறையும் உங்க பெண் குழந்தைகளை வீட்டுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுக்கிட்டா ஐயோ பத்திரமா வருமா, எப்ப வரும் எப்ப வரும்னு காத்து தானே இருக்கிறீங்க. ஒரு பாதுகாப்பு இல்லை. காலேஜுக்கு போயிட்டு பெண்ணு போயிட்டு திரும்பி வர்றது ஐயோ பத்திரமா வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன் தெரியுமா? போற வழி டாஸ்மாக் கடை, போற வழி கஞ்சா விற்கிறான், போற வழி மாத்திரை விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான். அவன் என்ன சாப்பிடுறான், என்ன நடக்கிறான், என்ன பண்றான்னு தெரியாது. பொண்ணு கையை பிடிச்சிருக்கிறான், சீன்றான், கிண்டல் பண்றான், அதை பண்றான், அப்புறம் அப்படியே கூட்டிட்டு போறான், தூக்கிட்டு போறான், பலாத்காரம். இதுதான் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல என்னன்னா, சில பேரு தான் வெளியில சொல்லுவாங்க, காவல்துறையில சில பேர் புகார் கொடுப்பாங்க. நிறைய பேர் எதுக்கு நம்ம பேரு வெளியில வந்துடும் அப்படின்னு அமைதியா நிறைய பெண்கள் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. இது தினம் நடக்குது தமிழ்நாட்டுல. அதுக்காக தான் நான் சொல்றேம்மா, தமிழ்நாட்டுல பெண்களே நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க. இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, போதை ஆட்சியை, ஊழல் ஆட்சியை அனுப்ப வீட்டுக்கு அனுப்பணும். நீங்க கொடுக்கிற அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க திமுகவுல, நாங்க தானே உங்களுக்கு 1000 ரூபாய் தரோம். விவசாயிகளுக்கு ஆட்சி வருவதற்கு முன்பு 11 வாக்குறுதிகளை கொடுத்த திமுக இன்னைக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல திமுக விவசாயிகளுக்கு. அப்படி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயிகளும் திமுகவுக்கு எதிராக தான் வாக்களிப்பார்கள். திமுகவுக்கு ஒரே ஒரு விவசாயிகள் வாக்களிக்க மாட்டார்கள். எப்படி எல்லா துறை வணிகர்கள், சிறு வணிகர்கள். ஏமா முந்தா நாள் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. என்ன ஆர்டர் தெரியுமா? உங்க கிராமத்துல அந்த ஆயா வந்து இட்லி கடை வைக்கணும்ல, அந்த இட்லி கடை வைக்கணும்னா கவர்மெண்ட்ல இருந்து லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவிங்க. எதுக்கு இட்லி கடை வைக்கிறது? இந்த தள்ளு வண்டியில பழம் வைப்பாங்கல்ல, அது செய்யணும்னா கவர்மெண்ட்ல லைசன்ஸ் வாங்கணுமா? உங்களுக்கு லைசன்ஸ் என்னன்னு தெரியுமா? எங்கேயாவது வாங்க முடியுமா? அதுவும் இவன் கிட்ட போய் காசு இல்லாம வாங்க முடியுமா?
காசு கொடுத்தாலே கொடுக்க மாட்டானுங்க. இவங்க கிட்ட போய் ஒண்ணு ஒண்ணும் ஏதோ பொழப்பு. பாவம் அந்த ஆயா அந்த பாட்டி கிராமத்துல பொழப்பு இல்ல, யாருமே வீட்டுல இல்ல, வாழ்வாதாரம் அது ஏதோ சரி தெரிஞ்சது இட்லி, அது இட்லி சுட்டு எங்கேயோ வித்துனா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவீங்களா? எங்கேயா போவீங்க? என்னையா ஆட்சி நடக்குதுங்க? ஏதாவது டீ கடை வச்சா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். ஏதாவது ஒரு பொழப்புக்கு உங்க தெரிஞ்ச பொழப்பு நீங்க செய்யணும்னா அதுக்கு இவங்க கிட்ட போய் லைசன்ஸ் வாங்கணுமா, உரிமம் வாங்கணுமா? இதெல்லாம் நான் சொல்லி போராடி அறிக்கையெல்லாம் விட்டு கடுமையா போராட்டம் செஞ்சதுனால இப்ப நேத்து வந்து அந்த ஆர்டர் அப்படியே கொஞ்சம் லைட்டா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது போதுமானது கிடையாது, அது போதாது, போதாது. ஏன்னா எல்லா துறைகளும் எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு திமுக எதிராக இருக்கிறாங்க. எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சாதாரணமா கல்வி கட்டணம் கட்ட முடியல. பள்ளிக்கூடம் போனாலும் சரி லட்சக்கணக்கு, கல்லூரி போனாலும் அதுக்கு லட்சக்கணக்கு. அதே போன்ற இளைஞர்கள் அவ்வளோ படிச்ச இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. வேலை இல்லாத காரணம் தான் அவன் குடிக்கிறான், போதையில ஈடுபடுறான். வேலை இருந்ததுன்னா நேரா அவன் போய் வேலையை பார்த்துட்டு போக போறான். இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5.5 லட்சம் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். 5.5 லட்சம் அரசு வேலைகளை புதிதாக நாங்கள் உருவாக்குவோம் என்று பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக எத்தனை அரசு வேலையை உருவாக்குனாங்க தெரியுமா? பூஜ்ஜியம், பூஜ்ஜியம். ஒரே ஒரு அரசு வேலையோட உருவாக்கல. இருக்கிற அரசு வேலை 3 லட்சம் காலி இடம் இருக்கு. அந்த 3 லட்சத்துல எத்தனை தெரியுமா நிரப்புனாங்க? 44,000. அந்த 44,000த்துல 15,000 வேலைகள் வந்து தற்காலிகம், 29,000 தான் அது பர்மனன்ட். இப்படி ஒவ்வொரு வர்க்கமும் ஏமாத்திட்டு இருக்கிறார். அடுத்தது யாரு? சினிமா துறை. சினிமா துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஓட்டு கூட திமுக போட மாட்டாங்க. எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியும், எனக்கு தெரியும். சினிமா துறையில தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 5 முதலமைச்சர்கள் கொடுத்த சினிமா துறை. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த சினிமா துறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றார்கள். சினிமா துறை என்பது லட்சக்கணக்கான குடும்பங்கள் உழைக்கின்ற ஒரு சினிமா துறை. அது பாம்பே பாலிவுட்டுக்கு அடுத்தது தமிழ்நாட்டு சினிமா. ஏன் தெரியுமா? அந்த ஒரே ஒரு திமுக கம்பெனி மட்டும்தான் இன்னைக்கு சினிமா துறையை கட்டுப்படுத்தி கொண்டு. ஒரே ஒரு குடும்பம், இந்த திமுக குடும்பம். அந்த திமுக குடும்பம், அந்த திமுக கம்பெனி நினைச்சாதான் அந்த சினிமாவை ரிலீஸ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு 300 சினிமா எடுக்கிறாங்க.
ஒரு வருஷத்துல 52 வாரம் தான் இருக்கு. 300 சினிமா 52 வாரம். அந்த 52 வாரத்துல 40 வாரம் இந்த திமுக கம்பெனி இருக்குல்ல, முதலமைச்சர் சொந்தக்கார கம்பெனி இருக்குல்ல, இந்த திமுக கம்பெனி தான் 40 வாரத்திற்கு ரிலீஸ் பண்ணுமா அவங்க சினிமாவை. மீதி இருக்கிறது 12 வாரம். 12 வாரத்துல மீதி எத்தனை படம் ரிலீஸ் பண்ண முடியும்? ஏன்னா இவங்க தியேட்டர் விடுறது இல்லை. இவங்களுக்கு வேண்டிய இவங்க மூலியமா வந்தாதான் தியேட்டர் கொடுப்பாங்க, இல்லைன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. இதனால எவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நட்டத்தில் இருக்கு. கோபத்தில் சினிமா துறை அத்துணை பேரும் கொந்தளிப்பா இருக்கிறாங்க. ஒவ்வொரு துறையும் அரசு ஊழியர்கள் தான் இப்போ மிக கோபத்தில் இருக்கின்றார்கள். ஆனா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்துதான் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. தெரியல அதெல்லாம் ஜாக்டோ ஜியோ அப்படிலாம் சொல்லி கிள்ளி அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி எல்லாமே நீங்க திமுக ஓட்டு போடுங்க, நம்ம ஸ்டாலின் வருவாரு, மிடியில தருவாரு. தந்தாரா? நாமத்தை போட்டார், நாமத்தை போட்டார், கொடுத்தார் பார், போட்டார் பார் ஒரு நாமம். இன்னைக்கு அதிக கோபத்தில் இருப்பவர்கள் யாரு? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் அதிக கோபத்தில் இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அவங்க சொன்ன கோரிக்கை ஒன்னே ஒண்ணு, நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் உடனடியாக கொடுப்போம் என்று சொன்னார். 4.5 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 4.5 ஆண்டுகள் ஆகி ஒரே ஒரு செயல் கூட இப்போ ஒரு குழுவை போட்டு வச்சுக்கிறாங்க. எதுக்கு குழு போடுறாங்க தெரியுமா? ஏமாத்துவதற்காக குழு, ஏமாத்துவதற்காக குழு. நிச்சயமாக அவர்கள் ஏமாற்ற நிலையில இல்லை. அதனால தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு துறையும், ஒவ்வொரு உழைக்கின்ற வர்க்கம், ஒவ்வொரு தலைமுறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றது, கொந்தளிப்பாக இருக்கிறது. இந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் ஏரி மாவட்டம். இந்த மாவட்டம் ஏரி மாவட்டம். ஆனா எல்லா ஏரிகளும் நாசப்படுத்திட்டாங்க. எல்லா ஏரிகளும் தூர்ந்து ஆக்கிரமிப்பு. அந்த ஏரியில நாசப்படுத்தி ஏரியில தான் கலெக்டர் ஆபீஸ் கட்டுறாங்க, ஏரியில தான் எஸ்பி ஆபீஸ் கட்டுவாங்க. எல்லாமே கொசஸ்தலையாறு, ஆரணி ஆறு, கொசஸ்தலையாறு. அதுக்கு ஆந்திராவில தடுப்பணை கட்டுறதுக்கு அதுக்கு நம்ம தான் போய் போராடணும். நம்ம உரிமைகளை நம்ம தான் மீட்டெடுத்தோம். நம்ம போலன்னா இந்நேரம் அவங்க கட்டிட்டு இருப்பாங்க. அந்த வர தண்ணியை கூட இவங்களால சேமிக்க முடியல. தமிழ்நாட்டுல தடுப்பணை கட்டுன்னு சொன்னா அது கட்டாங்க. ஒரு தடுப்பணை கட்டினாங்க, 16 நாள்ல அது இடிஞ்சு விடுது. 16 நாள்ல.
இப்படியெல்லாம் ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது. தயாராகுங்கள். இன்னும் தேர்தல் 6 மாதத்திலே தேர்தல். இங்கே நான் வாக்குகளுக்கு சேகரிக்க வரவில்லை. நான் ஓட்டு கேட்க வரலாமா? நான் இங்க வந்த காரணமே உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். நான் வந்த நோக்கம் இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும். இளைஞர்கள் நம் தமிழ்நாட்டின் இந்தியாவுடைய பொக்கிஷம், அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு நல்ல வேலைகளை உருவாக்க வேண்டும். விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். நமக்கு உணவளிக்கின்ற, சோறு போடுகின்ற கடவுள் விவசாயிகள், அவர் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன்.